உங்களுடைய ராசிக்கு 4வது ஸ்தானத்தை பார்வை செய்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும். அதேமாதிரி நிறைய மகர ராசிக்காரங்க இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, அதே மாதிரி பழைய இடம் வீட்டை வந்து விற்றுடலாம், அங்கே வந்து தேவையில்லாமல் அது பூத் பங்களா மாதிரி இருக்குது, அதெல்லாம் விற்கலாம், அந்த மாதிரி இந்த மாதிரி விற்பனை, அதாவது இடம் விற்பனை, கொள்முதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கை கொடுக்கும். அடிப்பட்டாங்க இல்லைங்களா, அந்த மகர ராசிக்காரங்களுமே இப்போ வந்து ஒரு தன்னம்பிக்கை வரும் அவங்களுக்குள்ளேயே. இந்த மாசி மாதத்தில் இந்த தன்னம்பிக்கை வந்து அந்த துவண்டு எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணோம், எந்த இடத்துல நம்ம லூஸ் விட்டோம் அப்படின்னு கூடிய அந்த எந்த இடத்துல நம்ம வந்து இந்த சரியான இதை வந்து செய்யாமல் போயிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மகர ராசிக்காரங்க அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது மாசி மாதத்திற்கான கோச்சார பலன்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு இந்த மாசி மாதத்தில் பண்ணால் சிறப்புகளையும் மேன்மைகளும் கொடுக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். எப்போவுமே வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க. அதாவது கடின உழைப்பாளுக்கு உதாரணம் சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரங்க. காலபுருஷனுக்கு 10வது ராசியாக வரக்கூடிய ராசியாக இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பொதுவாகவே மகர ராசிக்காரங்கனாவே ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒன்று உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதை மாதிரி கஷ்டமான வேலை, கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே இவங்க வந்து கையாளுறதுல வந்து கெட்டிக்காரங்க. இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது இந்த மாசி மாதத்தில் வரும்பொழுது உங்கள் ராசியிலே செவ்வாய் உச்சமாயும், அதே மாதிரி உங்களுடைய ராசியிலேயே பார்த்திங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து ரெண்டு பேருமே சஞ்சாரம் செய்கிறாங்க இந்த மாசி மாதத்தில். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா சனியும் சூரியனும் சஞ்சாரம் செய்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதத்தில் இந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மகர ராசிக்காரங்க இந்த மாதத்தில் நீங்கள் வந்து பேச்சுவார்த்தையில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். ஏன்னா உங்கள் வாயிலிருந்து வார்த்தை வாங்கி உங்களையே குற்றம் சொல்லக்கூடிய நபர்களாகவும் இருக்கும். நீங்கள் எதனால் அந்த வார்த்தை சொன்னீங்க, எதனால் நீங்கள் வந்து அந்த ஒரு வார்த்தையை விட்டீங்க அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து நீங்கள் தான் சொன்னீங்க அப்படின்றத வந்து உங்களை வந்து கார்னர் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களுடைய 2ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனோடு சேர்ந்து உங்களுடைய 8ஆம் அதிபதியும் இருக்கிறதுனால பேச்சினால் ஒரு அவமானமோ இல்லை பேச்சினால் ஒரு அவமரியாதையோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதாவது இவ்வளோ நாள் வர வேண்டிய பாக்கி தொகைகள், அதாவது வியாபாரத்துலேயோ இல்லை வந்து சுயதொழிலையோ வந்து உங்களுக்கு வந்து வர வேண்டிய பாக்கிகள் எல்லாமே வந்து இப்போ வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் வந்து முயற்சி செஞ்சீங்க, அதாவது உங்களுடைய வர வேண்டிய பாக்கிகள் இல்லை வந்து கடனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, உங்களுடைய பொருளை வந்து அவங்க கடனுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, அப்புறம் தர்றேன்னு சொல்லியிருப்பாங்க, ரொம்ப நாள் இழுத்தடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பொருளுக்கு எல்லாமே அந்த மாதிரி வர வேண்டிய பணத்துக்கு எல்லாமே நீங்கள் இப்போ முயற்சி எடுத்தீங்கன்னா பைசா செலவு இல்லாமல் அதெல்லாம் நீங்கள் வசூல் பண்ணுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே உச்சமாகி உங்களுடைய ராசிக்கு 4வது ஸ்தானத்தை பார்வை செய்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும். அதேமாதிரி நிறைய மகர ராசிக்காரங்க இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, அதே மாதிரி பழைய இடம் வீட்டை வந்து விற்றுடலாம், அங்கே வந்து தேவையில்லாமல் அது பூத் பங்களா மாதிரி இருக்குது, அதெல்லாம் விற்கலாம், அந்த மாதிரி இந்த மாதிரி விற்பனை, அதாவது இடம் விற்பனை, கொள்முதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கை கொடுக்கும். அப்படி அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் தள்ளி போன கிரயங்கள், அதே மாதிரி செட்டில்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கூட இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து பூர்த்தி ஆவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சி வந்து உங்களுக்கு முழுமையாக பலிதம் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சினால் திடீர் ஏற்றமும் திடீர் வாய்ப்புகளையும் நீங்கள் பெறப்போகிறீங்க இந்த மாசி மாதத்தில். மேலும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த வந்த கருத்து வேறுபாடுகளால் இருந்த வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி கணவன் மனைவியோட ஒற்றுமை அப்படின்றது, அந்த புரிதல்ன்றது வந்து மேலோங்கி காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்கோபத்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கிறதுனால பெரும்பாலுமான பிரச்சனைகளை வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். அந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த முன்கோபம் அப்படின்றது இருக்கும். ஒரு விஷயத்தை சொல்ல வர்றதுக்கு முன்னாடி, முழுசாக கேட்கறதுக்கு முன்னாடி டென்ஷன் ஆகிடுவாங்க இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கோபத்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கிறதுனால உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய பொறுமையும் வந்து கூடும். அதே மாதிரி உங்கள் மேலே இருக்கிற மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு கூடும் இந்த மாதத்தில் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்திலுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய எதிர்காலமாக இருக்கட்டும், அந்த ஒரு எதிர்காலம், அந்த ஒரு கல்வின்றது வந்து உங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல ஒரு விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கூட வந்து நல்ல ஒரு சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அயல்நாடு, வெளியூர், வர்த்தகம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இந்த வெளிநாடு, அதாவது இருக்கிற ஊரை விட்டுட்டு வேறு ஊருக்கு போகிறது, அதே மாதிரி வெளியூரில் போய் தங்கி வேலை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கூட இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கை கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து வெளிநாட்டில் வீசா வேணும், வெளிநாடு போகிறதுக்கு வீசா காலி ஆகிடுச்சு, வீசா வந்து திருப்பியும் கிடைக்கல, எங்களுக்கு வந்து ரெசிடென்ஷியல் ப்ரூஃப் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதவி உயர்வு, ப்ரமோஷன்ஸ், இந்த மாதிரி விஷயங்களுமே இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கிடைக்கும். அதனால் வந்து கவலைப்படாமல் உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் வந்து தாராளமாக செஞ்சிட்ருங்க. உங்களுக்கான அங்கீகாரம் வந்து விரைவில் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வந்து அதிக பயணங்களினால் வந்து உங்களுக்கு உஷ்ண சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பயணங்களின் போது நீங்கள் தகுந்த உணவு எடுத்துக்கொள்வதும், அதே மாதிரி உங்களுக்கு ஒத்துக்காத உணவு பதார்த்தங்களை நீங்கள் எடுக்காமல் இருப்பதும் ரொம்ப நல்லது. ஏன்னா அதனால் வந்து நிறைய சிரமங்களும் இருக்கலாம். அந்த சிரமங்களால் செய்ய வேண்டிய வேலைகளும் தடைப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா பெரும்பாலுமான பிரச்சனைகள்லையும் பெரும்பாலுமான சிக்கல்கள்ல இருந்தும் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். மேலும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாசி மாதம் அப்படின்னு எடுக்கும்பொழுது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான். அதேமாதிரி பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களையுமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குது. பொருளாதார சிக்கலில் இருந்து வந்த அந்த பிணக்குகள் எல்லாமே நீங்கி பொருளாதாரம் வருவதற்கான வழியை வந்து சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மகர ராசிக்காரங்க பொதுவாகவே இவங்க வந்து நிறைய பேர் இப்போ சுயதொழில் செய்கிறவங்களாக தான் இருக்காங்க. மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே தன்னுடைய ஓன் எஃபர்ட்டை நம்பி தான் பெரும்பாலுமான மகர ராசிக்காரங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த ஒரு சில வருடங்களாக பார்த்திங்கன்னா நிறைய சறுக்கல்களையும் நிறைய இதையும் சந்தித்தாங்க. அதாவது தசாபுக்தி, ஜனனகால தசாபுக்தி சரியில்லாதவங்க, அந்த ஜனனகால தசாபுக்திகள் வந்து நல்லா இருக்கிறவங்க வந்து ஓரளவுக்கு சமாளித்து தாக்கு பிடிச்சி வந்துட்டாங்க. ஆனால் அப்படி அதாவது இந்த தசாபுக்தியுமே சரியில்லாமல் அடிப்பட்டாங்க இல்லைங்களா, அந்த மகர ராசிக்காரங்களுமே இப்போ வந்து ஒரு தன்னம்பிக்கை வரும் அவங்களுக்குள்ளேயே. இந்த மாசி மாதத்தில் இந்த தன்னம்பிக்கை வந்து அந்த துவண்டு எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணோம், எந்த இடத்துல நம்ம லூஸ் விட்டோம் அப்படின்னு கூடிய அந்த எந்த இடத்துல நம்ம வந்து இந்த சரியான இதை வந்து செய்யாமல் போயிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மகர ராசிக்காரங்க அதை வந்து சரி செஞ்சு திருப்பியும் வந்து ஏதோ சொல்லுவாங்களே பட்ட மரம் துளிர்க்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய தன்னம்பிக்கையினாலையும் நீங்கள் செஞ்ச அந்த மிஸ்டேக்ஸ், அந்த தவறுகளை வந்து சரி செஞ்சுக்கிட்டு திருப்பியும் வந்து அடியெடுத்து வைக்கக்கூடிய பழைய நிலைமைக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாசி மாதம் அமையும். அதாவது பழைய நாங்கள் இவ்வளோ வச்சுருந்தோம், நிறைய வச்சுருந்தோம், எல்லாம் போயிடுச்சு, ஏதோ ஒரு ப்ராப்ளத்தினால எல்லாம் வந்து லோன் வாங்கியிருந்தோம், லோன் கட்டுறதுக்கே இப்போ வழி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு கூட வந்து உங்களுடைய அந்த பண தேவைகள், அந்த பொருளாதாரம் ஏற்றம்ன்றது வந்து நிச்சயம் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து சீர்படும் இந்த மாதத்தில். அதற்கான அச்சாரம் வந்து இந்த மாதத்தில் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மகர ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நாராயணன் வழிபாடு செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருமால் வெங்கடாஜலபதி, ஏன்னா உங்களுடைய நட்சத்திரம் திருவோணம், உங்கள் ராசியில் வரக்கூடிய அந்த திருவோண நட்சத்திரத்தில் தான் வெங்கடாஜலபதியோட நட்சத்திரமாக சொல்லப்படுது. அதனால் நீங்கள் முடிஞ்சால் ஒரு வாட்டி திருப்பதி பெருமாளை போய் தரிசனம் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா உங்கள் அருகில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு சனிக்கிழமை டைமில் ஒரு துளசி மாலை சாத்தி பெருமாளுக்கு ஒரு சகஸ்ரநாம அர்ச்சனையோ இல்லை வந்து பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனையோ செஞ்சுட்டு வர்றதுனால உங்கள் தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அடுத்தடுத்து தொழிலை வந்து அபிவிருத்தி பண்ணுறதுக்கான அந்த வாய்ப்புகள் வந்து தேடி வரும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே அந்த துளசி மாலை சாத்தி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும், அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கும் இஷ்ட தெய்வ கோயிலுக்கும் அடிக்கடிக்கு போயிட்டு வர்றதுனாலையும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பல ஏற்றமான பலன்கள் வந்து நிச்சயம் நடக்கும்.